இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய ஆல்பம் நம்பர் தான் கொண்டு வந்துருக்கோம். எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்னமா நம்பர்கள் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை இல்லையா? ஞாயிற்றுக்கிழமை இருக்கிறனால நமக்கு அக்ஷயாவோட ட்ரா தான் இருக்குது. அக்ஷயா ட்ராவில் நமக்கு என்னமா நம்பர்கள் பேசிக்காக சில ஒரு சில நம்பர்கள் வரும். பட் அந்த நம்பர்கள் என்னமா நம்பர்கள் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதே பார்க்க போகிறோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு போன வாரம் ரிசல்ட் வந்து நமக்கு என்ன நம்பர்கள் கிடச்சிது, அதாவது இரநூத்தி முப்பத்தி ஏழு ஜீரோ இருபது, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஏழு நூற்றி ஐம்பது, சரிங்களா? இதுதான் வந்து நமக்கு அடிச்சது போன வாரம். இந்த நூற்றி ஐம்பதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபாலோ பண்ணுறதுக்கு எனக்கு நிறைய வாய்ப்புகள் நிறைய இருக்கிற மாதிரி நம்பர்கள் பாருங்கள். ஒன்று அஞ்சு ஜீரோ அப்படிங்கிற நம்பர் இருக்குது. இதில் ஏற்கனவே நமக்கு ரெண்டு நம்பர் வந்து நமக்கு பாசிபிளாக இருந்துச்சு. அதுக்கு முதல்ல ரெண்டு நம்பர் பாசிபிளாக இருந்துச்சு. ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மறுபடியும் என்ன கிடைக்குதுன்னா ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இன்றைக்கி அதிகமாக இருக்கும் அப்படின்னு காமிக்குது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு இல்லை ஜீரோக்கான வாய்ப்பு, இந்த மூணு நம்பர் ஏதோ ஒரு நம்பர் கண்டிப்பாக நமக்கு ஆட்டத்தில் வரப்போகுது அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியுது. ஏன்னா எப்பயுமே வந்து அக்ஷயா பொறுத்த வரைக்கும் வந்து எப்பயுமே ஃபாலோ பண்ணுற நம்பர் கண்டிப்பாக கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுற நம்பரில் கொடுக்கப்படுது நூற்றி ஐம்பது அப்படிங்கிற நம்பர் ஃபாலோ பண்ணுற நம்பர் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு ஏதாவது நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப பேசிக்காக வரக்கூடிய நம்பராக தெரியுது. எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா அக்ஷயா ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங் நம்பர் தான் ரொம்பவுமே அதிகமாக கொடுப்பாங்களே தவிர வேறு எந்த நம்பரும் கொடுக்க மாட்டாங்க. அந்த வகையில் தான் நம்ம இன்றைக்கி பெண்டிங் நம்பரை பேஸாக வச்சு தான் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக இன்றைக்கி பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நிறைய நம்பர் பெண்டிங் நம்பர்லாம் இருக்குது. அதில் என்ன நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும். பேசிக்காக ஒரு சில நம்பர்கள் எனக்கு கன்ஃபார்ம் நம்பராக தெரியுது. அதில் என்ன நம்பர் கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுதுன்னு நீங்கள் பாருங்கள், சரிங்களா? கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன நம்பர் கொடுக்குறோமோ அந்த நம்பர் உங்களுக்கு கரெக்டாக உங்களுக்கு சூட்டபிள் ஆகுதா இல்லையா அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியும், சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய ஞாயிற்றுக்கிழமை சரிங்களா? இதில் பார்க்கலாம் என்ன மாதிரி நம்பர்கள், அதாவது பெண்டிங் நம்பர் நீங்கள் எடுத்து வச்சிருப்பீங்களா, ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் அதாவது பெண்டிங் நம்பர் எடுத்து வச்சிருப்பீங்க. அது எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். ஒன்றாம் number A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் ஆறு நாளாக இருக்குது, பி போர்டில் பதினஞ்சு நாளாக இருக்குது, சி போர்டில் ரெண்டு நாளாக இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பத்து நாளாக இருக்குது, பி போர்டில் இருபது நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு நாளாக இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு நம்பர் ஏ போர்டில் வந்து அஞ்சு நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜி மூணாம் நம்பர் வந்து ஏ போர்டில் மூ ஜீரோ, சி போர்டில் அஞ்சு நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு நாளாக இருக்குது. நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் மூணு, சி போர்டில் இருபத்தி ரெண்டு நாளாக இருக்குது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு, அஞ்சாம் நம்பர் வந்து ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் வந்து பதினெட்டு நாளாக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பதினஞ்சு நாளாக இருக்குது, பி போர்டில் இருபத்தி ஆறு நாளாக இருக்குது, சி போர்டில் எட்டு நாளாக இருக்குது. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் இருபத்தி ஒன்று, சி போர்டில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழு நாளாக இருக்குது. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஏழு நாளாக இருக்குது, பி போர்டில் ஏழு நாளாக இருக்குது, சி போர்டில் ஒன்று. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் ஜீரோ, சி போர்ட்லையும் ஜீரோ தான். அதே மாதிரி ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் வந்து பதினெட்டு நாளாக இருக்குது, பி போர்டில் ரெண்டு நாளாக ஒரு நாளாக இருக்குது, சி போர்டில் இருபது நாளாக இருக்குது. இதை பேஸாக வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசிக்காக வரக்கூடிய நம்பரில் இந்த மாதிரி வருது. உங்களுக்கு என்ன மாதிரி கணக்குகள் வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நூற்றி ஐம்பதுன்னு இருக்கு இல்லையா, இதுலேருந்து ஏதாவது எடுத்து வந்து கண்டிப்பாக கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு வந்து தெரியும் நினைக்கிறேன் ஒன்று அஞ்சு ஜீரோ, இந்த ஒன்று அஞ்சு ஜீரோலேருந்து கண்டிப்பாக கொடுப்பாங்க. அந்த மாதிரி கொடுக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா எப்பயுமே ஃபாலோ பண்ணுற நம்பர் அப்படி தான் பண்ணுவாங்க. அதை பேச வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு சில நம்பருக்கு நம்ம கன்ஃபார்ம் நம்பராகவே இருக்குது. அது என்ன நம்பருங்கிறது கொடுப்போம். அதில் வந்து நமக்கு இதில் வந்து நமக்கு இன்னைய பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா ஒன்பதாம் நம்பர் கொஞ்சம் திரும்ப ரிட்டர்ன் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா நேற்றே வந்து மூ ஒன்பதாம் நம்பர் வந்து மூணு டைம் கொடுத்துருந்தாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நாற்பது தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி மூணு அதே மாதிரி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு இல்லையா, அதே மாதிரி தான் அடிச்சிருந்தாங்க. இதில் மூணு ஒன்பதாம் நம்பர் பேச வந்திருக்கு. மறுபடியும் ஒரு மூணாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கிற மாதிரி தெரியுது. ரிப்பீட்டட் நம்பர் தான் நிறையா வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. திரும்ப வச்ச நம்பர் வைக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் அப்படி எடுத்துங்க. இல்லைங்க எனக்கு சொன்ன மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு வந்து எனக்கு வந் வந்த நம்பரே திரும்ப வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுதுங்க அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் எடுத்துங்க. வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? அதனால தான் கொடுக்குறேன். இருக்குதான்னு பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி நான் பார்ப்போன் நம்பரை பொறுத்த வரைக்கும் என் கணக்கில் ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நாலு நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து ஆறாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு, எட்டாம் நம்பர் மூணு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, அஞ்சாம் நம்பருக்கு ஜீரோக்கான வாய்ப்பு. இதில் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. இதில் உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதா வருதா அப்படிங்கிறது பாருங்கள். வந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இதை பேஸாக வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? அதே மாதிரி பவர் போன் நம்பரை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொள்ளாயிரத்தி அறுபத்தி நா மூணு எட்நூ முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது, அதே மாதிரி முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு, முந்நூற்றி அறுபத்தி எட்டு, எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு, நானூற்றி பதினெட்டு, அதே மாதிரி முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு, தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு, நூற்றி நாற்பத்தி எட்டு, அதே மாதிரி உங்களுக்கு நான் அறுநூற்றி நா அறுநூற்றி முப்பத்தி அஞ்சு, அறுநூற்றி எண்பது, நானூற்றி பதினெட்டு. சரிங்களா? இதுதான் பேசிக்காக ஒரு சில நம்பர்கள் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி இந்த நம்பரில் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது நீங்கள் உங்களுக்கு நமக்கு என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து இன்றைக்கி ஒரு சில நம்பர்கள், அதாவது பார்த்தீங்கன்னா நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது இல்லையா, முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. சரிங்களா? இதில் வந்து மறுபடியும் எனக்கு வந்து ஒரு எட்டாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது, ஒரு ஆறாம் நம்பர் பி போர்டு யாருக்காச்சும் ஆறாம் நம்பர் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். பி போர்டு யாருக்கு ஆறாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்கோங்க. ஆறாம் நம்பர் எனக்கு கொஞ்சம் மேட்ச் ஆன மாதிரி தெரிஞ்சுது, அதனால் இருக்கா அப்படிங்கிறது பார்த்துங்க. உங்களுக்கு வருதான்னு பார்த்துங்க ஆறாம் நம்பர். ஏன்னா ஒன்பதுக்கு ஆறு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு ஒன்பதாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் வைக்கிறாங்களா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்பதுக்கு ஆறுங்கிறது கொஞ்சம் பேசிக்கான ரூல் படி வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. உங்கள் கணக்கில் வச்சுருக்கீங்கன்னா எடுத்துங்க. சரிங்களா? இப்போ நான் கொடுக்கணுங்கிறக்கா எடுக்க வேண்டாம், நீங்கள் கணக்கில் வச்சுருந்தீங்கன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி எனக்கு ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும், இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஆறாம் நம்பர் வந்து பி போர்டில் கொடுத்துட்டோம். அதே மாதிரி மூணாம் நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கிறேன், இல்லை எட்டாம் நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கிறேன். இது ரெண்டுல ஏதோ ஒரு நம்பர் ரிட்டன் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. அது உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம மேக்ஸிமம் வந்து இந்த முந்நூற்றி நான் மூணு ஒன்பது எட்டு இந்த மாதிரி நம்பர்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. பார்க்கலாம். அதுவே வந்து ஃபுல் டிஜிட் கொடுக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. கணக்கு இருந்தால் எடுத்துங்க.
அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் தொண்ணூற்றி ஆறு, அறுபத்தி மூணு, முப்பத்தி எட்டு, எண்பத்தி ஒன்பது, முப்பத்தி ஆறு, அறுபத்தி ஒன் அறுபத்தி எட்டு, எண்பத்தி ஒன்பது, தொண்ணூற்றி ஆறு, நாற்பத்தி ஒன்று, பதினெட்டு, முப்பத்தி அஞ்சு, அறுபத்தி ஐம்பத்தி ஆறு. அதே மாதிரி உங்களுக்கு தொண்ணூற்றி ஆறு, அறுபத்தி எட்டு, பதினாலு, நாற்பத்தி எட்டு, அறுபத்தி மூணு, முப்பத்தி அஞ்சு, அறுபத்தி எட்டு, எண்பது, நாற்பத்தி ஒன்று, பதினெட்டு. சரிங்களா? இந்த மாதிரி நம்பருக்குள்ளே உங்கள் கணக்குகள் வருதுன்னா கூட நீங்கள் இதை எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருது அப்படின்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு பேசிக்காக ஒரு சில நம்பர்கள் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. கணக்கு வச்சுருக்கீங்கன்னு எடுங்க. நம்ம நேற்று கொடுத்தா என்ன கொடுத்தோன்னா மாற்றி கொடுத்தோமா அப்படின்னா இல்லை, அதே தான் கொடுத்துருக்கோம். சரிங்களா? இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஆறு ஆறாம் நம்பர் வந்துச்சுன்னா அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டுன்னு வரக்கு வாய்ப்பு இருக்கா? ஒன்றாம் நம்பர் இருந்தால் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டுன்னு வரக்கு வாய்ப்பு இருக்கா? அதே மாதிரி பி போர்டில் ரெண்டாம் நம்பர் வச்சாங்கன்னா ரெண்டு ரெண்டாம் நம்பருக்கு என்ன வரணும்? ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டு, ஜீரோ தொண்ணூற்றி ஒன்பது. அதே மாதிரி இங்கே வந்து வச்சதுன்னா உங்களுக்கு என்ன வரணும்? எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது, எட்நூற்றி ஐம்பத்தி மூணு. இதுதான் பேசிக்காக நம்ம நேற்றும் கொடுத்தோம், இன்றைக்கும் கொடுக்குறோம், தவிர வேறு ஒன்றும் இல்லை. இதில் எனக்கு எனக்கு என்ன கொஞ்சம் டவுட்னா பி போர்டு மூணா ஒன் ஆறாம் நம்பர் எதுவும் உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பாருங்கள். எனக்கு போட்ட வரைக்கும் ஆறாம் நம்பர் திரும்ப திரும்ப நமக்கு வந்து கிடச்சி கிடச்சிது. அது ஆல் போர்டில் நீங்கள் போகிறது கொஞ்சம் சிறப்பாக இருக்கும்னு தான் எனக்கு தோணுச்சு. அதனால தான் ஆறாம் நம்பர் கொஞ்சம் பேசிக்காகவே கொண்டு வரேன் இந்த ட்ராவலில். உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு என்ன வரப்போகுது, என்ன வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது பார்ப்போம். அதே மாதிரி பி போர்டு என்ன வரக்கு, சி போர்டு நான் அது பேசிக்காகவே கொடுக்குறேனே, இது வந்து இந்த மாதிரி வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரிய வருது. இருக்கான்னு பாருங்கள். திரும்ப திரும்ப வந்து எனக்கு இது ஒரு அப்ராக்சிமேட் கணக்கு இருக்கான்னு பாருங்கள். ஏ போர்டு திரும்ப ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா எனக்கு என்னமோ திரும்ப ஒன்பதாம் நம்பர் வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது எனக்கு. திரும்ப நேற்று கொடுத்ததோட அப்படி வச்சாங்கன்னா என்ன வரும்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுன்னு வந்துடும் இல்லையா? ஒன்பதாம் நம்பர் இங்கே வைக்கிறாங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுங்கிற மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்கா? எனக்கு அது என்னமோ ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியுது. பார்ப்போம் அது மாதிரி வருதான்னு பாருங்கள். எனக்கு கணக்கில் இருக்கிறது, எனக்கு வந்து டவுட்டில் இருக்க நம்பர் என்னவோ அதை கொடுக்குறேன். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அது மாதிரி மேட்ச் ஆகுதுன்னு ஆறாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது கணக்கில் வருதான்னு பாருங்கள். எனக்கு அது மாதிரி வரக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு எட்டாம் நம்பர் சி போர்டில் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. இந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுங்கிற மாதிரி நம்பர்கள். அதே மாதிரி ஒரு மூணாம் நம்பர் கொஞ்சம் பேஸ் பண்ணி ஆட்டுறக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? அது ஒரு கணக்கு வச்சுருக்கீங்க வருங்க. ஒரு அஞ்சாம் நம்பர் பேஸ் பண்ணி வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதுவும் உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். அந்த வந்துச்சுன்னா கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதுக்குள்ளே எதுவும் மேட்ச் ஆகுது அப்படின்னா கூட எடுத்துங்க. எனக்கு இதில் ஒரு சில நம்பர்களில் சி பி போர்டு ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆறாம் நம்பர் கொஞ்சம் ஆறாம் நம்பர் நீங்கள் போடுங்க. ஆல் போர்டில் நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எனக்குன்னு ஆறாம் நம்பர் வருது. சரிங்களா? மூணாம் நம்பர் இல்லை எட்டாம் நம்பர் ரெண்டு நம்பருமே வரும். அதில் மாற்றம் கருத்து கிடையாது. சரிங்களா? ஒன்பதாம் நம்பர் இதுக்குள்ளே தான் எனக்கு மேட்ச் ஆகுது. இது நீங்கள் ஆல் போர்டில் போடுற மாதிரி இருந்தால் ஒரு சிறப்பான வின்னிங் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல் போர்டில் எதுவும் உங்களுக்கு கணக்கு இந்த மாதிரி வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்துங்க. அறுபத்தி மூணு எண்பத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பருக்குள்ளே நான் கொடுக்குறேன். இதுக்கு சின்ன நம்பர் வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆறாம் நம்பர், மூணாம் நம்பர், அதே மாதிரி எட்டாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர் இதுக்குள்ளே மேக்ஸிமம் வந்து செட் ஆயிரும். இருக்குதான்னு பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.